தஸ்பீஹ் செய்யறதால என்ன பிரயோஜனம்? பிரயோஜனம் தெரியாட்டு நாங்க செய்ய மாட்டோமே. பிரயோஜனத்தை லாபம் என்னன்னு தெரிஞ்சா தானே சகோதரர்களே தஸ்பீல இறங்குவோம். முதலாவது பிரயோஜனம், தஸ்பீ செய்ய செய்ய அல்லாஹ்ட பொருத்தம் கிடைக்கும். இதுதான் எங்களுக்கு முதல் தேவை, அல்லாஹ்ட பொருத்தம் கிடைக்கும். அல்லாஹ் சொல்றான் சூரா தாஹா பதிமூணாவது ஆயத்துல, நபியே ஃபஸப்பிஹ் வஅத்ராஃபன் நஹாரி லஅல்லக தர்தா, உங்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்ளுவார் தஸ்பீ செய்ய செய்ய. முதலாவது பிரயோஜனம். ரெண்டாவது பிரயோஜனம் நபி அவங்க சொன்ன அல் கலாமுல் அஃதல், உலகத்திலே ஆக சிறந்த பேச்சு என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி. நாங்க வாயால மொழியிற ஆக சிறந்த பேச்சு அதுதான், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி தான். மூணாவது அஹப்புல் கலாமி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ஆக விருப்பமான பேச்சு தஸ்பீஹ் மூன்றாவது. நாலாவது ஏற்கனவே சொன்னது, ரெண்டு கலிமாக்கள் நாவுக்கு லேசி மீசான நிறைச்சிரும், எது? தஸ்பீஹ். சகோதரர்களே நாலாவது. ஐந்தாவது அஃதலுல் கலாம், பேச்சிலே ஆக சிறந்தது தஸ்பீஹ் என்றார். ஆறாவது சகோதரர்களே, ஒரு தடவை நாங்க சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்றதோட சொர்க்கத்தல்லாஹ் ஒரு மரத்தை நாட்டிடுவார். ஒரு மரம் எங்கட தேசிக்கா மரத்தை போலையா, எங்கட பப்புளுக்கா மரத்தை போலையா? அந்த ஒரு மரத்துடைய நிழல் நூறு வருடம் பிரயாணம் செய்யற தூரம். ஒரு சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. இவரது எத்தனை தஸ்பீஹ் செஞ்சிருப்போம், இன்ஷா அல்லாஹ் கியாமத்துல பார்ப்போம் அவைகளை. சகோதரர்களே, ஏழாவது நபி அவர்கள் சொன்னார்கள், சூரியன் உதித்த நாட்களில் மிக விருப்பமான நாள் தஸ்பீஹ் செய்த நாள். இன்றைக்கு ஆயிரம் தஸ்பீஹ் செஞ்சிட்டீங்களா, அந்த நாள் தான் உங்களுக்கு ஆக சிறந்த நாள். எட்டாவது சகோதரர்களே, மரத்திலிருந்து இலைகள் உதிர்வதை போன்று எல்லா பாவங்களும் உதிர்ந்து விடும். தஸ்பீஹ் செய்ய செய்ய அல்லாஹ் பாவங்களை மன்னிச்சிருவான். எட்டாவது. ஒன்பதாவது, குல்லு தஸ்பீஹத்தின் சதகா, ஒவ்வொரு சுப்ஹானல்லாஹும் சதக்கா தான். ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா சதக்கா அல்ல, நீண்ட நீண்ட பெரிய பெரிய சதக்கா. பத்தாவது சகோதரர்களே, உலகத்தில எல்லாருடைய ரிஸ்க்கும் இந்த தஸ்பீஹ் தான். ரிஸ்கில் உங்களுக்கு பிரச்சனையா? எத்தனையோ பேர் எழுதுறாங்க பிள்ளை இல்ல, எத்தனையோ பேர் எழுதுறாங்க கொரோனால எங்களை முடக்கி வச்சிருக்குது, ரெண்டு கிலோ அரிசி தாங்க, அரிசி பேக் தாங்க, கொடுங்க இருந்தா, இல்லையா அவங்களுக்கு சொல்லுங்க தஸ்பீஹ் செய், அல்லாஹ் ரிஸ்க் அனுப்புவார். காலையில காகம் வெளியிறங்குது, காகத்துக்கு கடைகள் இல்ல, கிளிக்கு கடைகள் இல்ல, எந்த பறவைக்கும் ஷாப் இல்ல, கடை இல்ல. காலையில இறங்குது தஸ்பீஹோட சகோதரர்களே, மாலையில வயிறு நிரம்பிதான் அவைகள் திரும்புது. உலகத்தில் எங்கும் பறவைகள் மிருகங்கள் பசியில செத்ததாக வரலாறு கிடையாது. தஸ்பீகை அல்லாஹ் கொடுத்து வைத்திருக்கிறார். தஸ்பீஹ் செய்ய செய்ய ரிஸ்குகள் வர ஆரம்பிக்கும். இது பத்தாவது பிரயோஜனம். பதினோராவது பிரயோஜனம், கியாமத்துடைய நாளையில் ஆக சிறந்தது, ஒருவர் நூறு தடவை சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹிங்கிறார். அல்லாஹ் நூறு தடவை அவருக்கு ஓதினதோடு கியாமத்தில் கொண்டு வரக்கூடிய ஆகப்பெரிய அமலாக அது மாறும். சகோதரர்களே, பன்னெண்டாவது, சொர்க்கத்தில் ஒரு ஈச்ச மரம் நாட் மரம் நாட்டப்படுறது வேற, ஈச்ச மரமும் நாட்டப்படும் சொர்க்கத்தில் இந்த தஸ்பீஹால. இது பன்னெண்டாவது பிரயோஜனம். பதிமூணாவது பிரயோஜனம், நீங்க நூறு தடவை சுப்ஹானல்லாஹ் என்று தஸ்பீஹ் செஞ்சீங்க, ஆயிரம் நன்மை எழுதப்படும், ஆயிரம் பாவம் மன்னிக்கப்பட்டுரும். அடுத்த சகோதரர்களே, பதினாலாவது, மஜ்லிஸ முடிக்கும் பொழுது தஸ்பீஹ் செஞ்சீங்க, உங்களோட பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அந்த இடத்திலிருந்து எழும்பி செல்லுவீர்கள். பதினைந்தாவது சகோதரர்களே, நரகத்திலிருந்து விடுதலைக்கு மிக முக்கியமான காரணம் இந்த தஸ்பீஹ். பதினாறாவது, பாக்கியாத்து ஸாலிஹாத், நாங்க மௌத்தானதுக்கு பிறகு எங்களுக்கு மீதமாக இருக்கக்கூடிய அமல் இந்த தஸ்பீஹ். பதினேழாவது, முகத்திமாத் முஅக்கிபாத் முஜன்னிபாத், ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இவைகள் உங்களுக்கு கியாமத்துல தரப்படும். பதினெட்டாவது, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று சொன்னா ஒரு மலை, ஒரு மலையை நீங்க சதக்கா கொடுக்கிறத விட அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இந்த தஸ்பீஹ். பத்தொன்பதாவது பிரயோஜனம் சகோதரர்களே, கடல் நுரைய அளவு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இது பத்தொன்பதாவது பிரயோஜனம். இருபதாவதும் கடைசிமாவது பிரயோஜனம்தான், அல்லாஹ் இந்த தஸ்பீஹால் அவனுடைய லிகாவை நசீபாக்குவான். அல்லாஹுவை சந்திக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் இந்த தஸ்பீஹுடைய பரக்கத்தால் எங்களுக்கு நசீபாக்குவான். சகோதரர்களே, இவ்வளோ பிரயோஜனங்கள் நிறைந்ததுதான் இந்த தஸ்பீஹ். அல்லாஹ் ஃபஸப்பிஹ் என்று சுருக்கமாக அல்லாஹ் சொல்லியிருந்தாலும் இது சுருக்கம் அல்ல சகோதரர்களே, இவ்வளோ விடயங்களை உள்ளடக்கியதான் தஸ்பீஹ். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மௌத் வரை கியாமத்திலும் சொர்க்கத்துக்கு நுழையும் பொழுதும் யா அல்லாஹ் உன்னை தஸ்பீஹ் செய்தவர்களாக உன்னை வந்து சந்திக்க தௌஃபீக் செய்வாயாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله يا حي يا قيوم. سبحانك اللهم وبحمدك لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحان الله.